இப்போ பண்ணால் bakiyalashmi serial today episode தான் பார்க்க போகிறோம். வாங்க எபிசோட்குள்ளே போகலாமா? கோபி, கோபியோட அம்மா இவங்கெல்லாம் இனியோட கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க நிச்சயதார்த்தத்துக்கு. அப்போ தான் பாக்கியா வந்து சத்தம் போடுறாங்க ஹாலில் நின்றுட்டு. ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பித்தாங்கன்னா, கோபியோட அம்மா தான் வழக்கம் போல் ஆரம்பித்தாங்க. இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தும், இதை யாரும் தடுக்க முடியாது, யாருக்கும் இதில் கேட்க உரிமை இல்லை அப்படின்னு ஆரம்பித்தாங்க. உடனே பாக்கியா வந்தாங்க. பாக்கியா வந்து சத்தம் போட்டே இருந்தாங்க, இனியாவுக்கு இந்த நிச்சயம் நடக்க விட மாட்டேன், அவள் படிக்கணும், அவள் சின்ன வயசு அப்படி சொல்லியிருந்தாங்க. உடனே கோபியும் அப்பா பொறுமையாக இருந்தாங்க. உடனே கோபியோட அம்மா ஒரு டைலாக் விட்ருவாங்கல்ல, ஆவுனா இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்தே ஆகணும், நடக்கலைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படி சொன்னாங்க. அங்கே தாங்க வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. பாக்கியா வந்து என்ன தேடி பேசுகிறீங்கன்னு வழக்கம் போல் சொல்லுவாங்கன்னு பார்த்தா இருக்க வேண்டாம் அப்படின்னு கத்திட்டாங்க. உடனே கோபிக்கு அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டு கோபியோட அம்மா அப்போ என்ன நீ இருக்க வேண்டாம் செத்துருன்னு சொல்கிறியா பாக்கியா அப்படின்னு ஆக்ஷன் போட ஆரம்பித்தாங்க. உடனே பாக்கியா சொன்னாங்க, எப்போ நீங்கள் எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணிட்டே இருக்கீங்க அத்தை, இப்படி பண்ணி பண்ணி என் லைஃப்பை நான் உங்களுக்காக தியாகம் பண்ணேன், அதுமாதிரி என் பசங்க வாழ்க்கையை நான் உங்களுக்காக தியாகம் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. கோபி சொல்கிறாங்க, எனக்கு நிச்சயம் நடந்தே ஆகணும், நான் இனியாக்கு எல்லா அட்வைஸும் பண்ணியிருக்கேன், பையனுக்கு இப்போ நிச்சயம் நடத்திடலாம், இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் நடத்திடலாம், ஆனால் கல்யாணம் மட்டும் இனியாவுக்கு பிடிச்சப்போ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா வந்து கல்யாணமும் இனியாவுக்கு எப்போ பிடிச்சிருக்கோ அப்போ பண்ணிக்கலாம், நிச்சயமும் அப்போவே வச்சுக்கலாம், இப்போவே எதுக்கு வைக்கணும், இந்த பையன் வேண்டாம், நிச்சயதார்த்தம் நடக்காது அப்படின்னு சவால் விட்றாங்க பாக்கியாவும் கோபியும். கோபின்னு சொல்கிறாங்க நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று லாஸ்ட்டு நிச்சயத்துக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. இனியாவும் வந்து நிற்காங்க. இனியா என்ன பண்ணிடுறாங்கன்னா, உஷாராக ரூமில் இருக்கும்போதே போலீஸ்க்கு கால் பண்ணி எனக்கு இது பிடிக்கல, இந்த கல்யாணம் எனக்கு விருப்பம் இல்லை, பாட்டியும் அப்பாவும் இப்படி கட்டாயப்படுத்தி விருப்பம் இல்லாமல்.